வணக்கம் ஆகாஷவாணி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஆனந்தி முத்தையன். தலைப்புச் செய்திகள். தமிழ் புத்தாண்டு மற்றும் பைசாக்கியை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். நாட்டிற்கே முன்னுரிமை என்ற அடிப்படையில் இளைஞர்கள் ஒருங்கிணைந்து பணியாற்றுவதன் அவசியத்தை மத்திய அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் கோவில்களின் வைப்புத்தொகை வருமானத்தை கொண்டு திருப்பணிகள் விரைந்து முடிக்கப்படும் என்று மாநில அமைச்சர் திரு சேகர்பாபு தெரிவித்துள்ளார். கிறிஸ்தவர்களின் தவக்காலத்தின் முக்கிய நிகழ்வான குருத்தோலை ஞாயிறு இன்று கடைபிடிக்கப்படுகிறது. I P L twenty twenty cricket போட்டியில் ஜெய்ப்பூரில் பிற்பகல் மூன்றரை மணிக்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருவை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். தமிழ் புத்தாண்டு மற்றும் வைசாக்கியை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் பைசாக்கி, விஷு, பிஹு, மேஷாதி உள்ளிட்ட பெயர்களில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு புத்தாண்டு கொண்டாடப்படும் நிலையில் வேற்றுமையில் ஒற்றுமை என்ற நமது உயரிய சமூக பாரம்பரியத்தை இவை வெளிப்படுத்துவதாக குடியரசுத் தலைவர் தெரிவித்துள்ளார். அனைவருக்கும் உணவளிக்கும் வேளாண் பெருமக்களுக்கு இந்நாளில் நன்றி செலுத்துவதுடன் நாட்டின் வளர்ச்சிக்கு பங்களிப்போம் என்றும் அவர் கூறியுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் விடுத்துள்ள செய்தியில் வளம், புத்தாக்கம், ஒருங்கிணைப்பு உள்ளிட்டவற்றை இந்நாள் வலுப்படுத்தட்டும் என்று வாழ்த்தியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் அனைவரது வாழ்விலும் புதிய நம்பிக்கை, மகிழ்ச்சி, ஒற்றுமை உள்ளிட்டவைகளை இந்நாள் அதிகரிக்கட்டும் என்று கூறியுள்ளார். ஹரியானா மாநிலம் யமுனா நகரில் பாரத் மாலா திட்டத்தின் கீழ் ஆயிரத்து எழுபது கோடி ரூபாய் மதிப்பிலான ரிவேரி புறவழி சாலை திட்டத்தை பிரதமர் நாளை தொடங்கி வைக்கிறார். ஹிசாரியில் நானூற்று பத்து கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய விமான முனைய கட்டுமான பணிகளுக்கு அடிக்கல் நாட்டும் அவர் ஹிசார் அயோத்தியா இடையேயான முதல் விமான சேவையையும் துவக்கி வைக்கிறார். தொடர்ந்து பொதுக்கூட்டத்தில் உரையாற்றும் பிரதமர் எரிசக்தி உள்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் எட்நூறு மெகாவாட் நவீன அனல் மின் நிலைய பணிகளையும் தொடங்கி வைக்கிறார். ஜாலியன் வாலாபாக் படுகொலை நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் சுதந்திர போராட்டத்திற்கு வித்திட்ட தியாகிகளை இளம் தலைமுறையினர் என்றென்றும் நினைவு கூறுவதாக தெரிவித்துள்ளார். நாட்டின் வரலாற்றில் ஜாலியன் வாலாபாக் நிகழ்வு இருண்ட அத்தியாயம் என்று குறிப்பிட்ட பிரதமர் சுதந்திர போராட்டத்தின் முக்கிய திருப்புமுனையாக அமைந்ததாகவும் கூறியுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இதே நாளில் பஞ்சாப் அமிர்தசரஸில் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற இந்தியர்கள் முன்னூற்று எழுபத்து ஒன்பது பேர் அப்போதைய ஆங்கிலேய அதிகாரி ஜெனரல் டயரின் உத்தரவால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இளையோர் இந்திய அரசியலமைப்பின் மாண்புகளை மதித்து பின்பற்ற வேண்டியதன் அவசியத்தை மத்திய இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா வலியுறுத்தியுள்ளார். அரசியல் சாசன சிற்பி டாக்டர் அம்பேத்கரின் பிறந்த நாள் நாளை கொண்டாடப்படுவதையொட்டி பட்னாவில் ஜெய் பீம் யாத்திரையை இன்று தொடங்கி வைத்து பேசிய அவர், அண்ணல் அம்பேத்கரின் சமத்துவம், நீதி, சகோதரத்துவ கொள்கைகளை பின்பற்றி வளர்ச்சியடைந்த இந்தியாவை இளைஞர்கள் உருவாக்க வேண்டும் என்றார். நாட்டிற்கே முன்னுரிமை என்ற அடிப்படையில் ஒருங்கிணைந்து பணியாற்றுவதன் அவசியத்தை சுட்டிக்காட்டிய அமைச்சர், வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான இயக்கத்தில் இதுவரை ஒரு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் இளைஞர்கள் இணைந்துள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் டாக்டர் அம்பேத்கரின் பிறந்த நாள் சமத்துவ நாளாக நாளை கொண்டாடப்பட உள்ளதை அடுத்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் முன்னூற்று முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு நலத்திட்ட உதவிகளை நாற்பத்தொன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு சென்னையில் வழங்க உள்ளார். புதிய விடுதி கட்டிடங்கள் உள்ளிட்டவற்றையும் முதலமைச்சர் திறந்து வைக்கிறார். நாட்டில் இறக்குமதி சார்பு நிலையை குறைத்து தூய்மையான பசுமையான கட்டுமானத்தில் கவனம் செலுத்த வேண்டியதன் அவசியத்தை மத்திய வர்த்தக தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், உள்நாட்டில் தயாரிப்போம் திட்டத்தின் கீழ் கட்டுமான துறையில் நாடு தற்போது வளர்ச்சியடைந்து வருவதாக கூறினார். இந்திய ஆப்பிரிக்க கூட்டு கடல்சார் பயிற்சியை மத்திய பாதுகாப்புத்துறை இணை அமைச்சர் திரு சஞ்சய் சேத் டான்சானியாவில் இன்று தொடங்கி வைத்தார். வரும் பதினெட்டாம் தேதி வரை நடைபெறும் இப்பயிற்சியில் ஒருங்கிணைந்த கடல்சார் பாதுகாப்பு, தடையற்ற பாதுகாப்பான போக்குவரத்து, பிராந்திய கடல்சார் சவால்களுக்கு தீர்வு காணும் அம்சங்கள் இடம்பெறும். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு திட்டத்தின் கீழ் இந்திய பெருங்கடல் பகுதிகளில் உள்ளடக்கிய பரஸ்பர வளர்ச்சியை உறுதி செய்யும் இந்நடவடிக்கையில் இந்திய கடற்படையின் I N S Chennai, I N S Kesari, I N S Sunayana கப்பல்கள் பங்கேற்றுள்ளன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. தமிழகத்தில் கோவில்களின் வைப்புத்தொகை வருமானத்தை கொண்டு திருப்பணிகளை விரைந்து முடிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று மாநில இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வைகுண்டபதி பெருமாள் திருக்கோவில் குடமுழுக்கு பணிகளை இன்று நேரில் ஆய்வு செய்த அவர், காலதாமதத்திற்கான காரணங்கள் கண்டறியப்பட்டு பணிகளை விரைந்து முடிக்க தேவையான கூடுதல் நிதி வழங்கப்படும் என்றார். ஒன்பது ஆண்டுகளாக இத்திருக்கோவிலில் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் இந்த ஆண்டு இறுதிக்குள் குடமுழுக்கு நடைபெறும் என்றும் அமைச்சர் உறுதியளித்தார். மாநில சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன், இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் திரு ஸ்ரீதர் உள்ளிட்டோர் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்றனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நீர்நிலைகளில் மூன்று கோடியே முப்பது லட்சம் ரூபாய் செலவில் தூர்வாரும் பணிகளை மாநில தொழில்துறை அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா இன்று தொடங்கி வைத்தார். காஞ்சிக்குடிக்காடு பகுதியில் நடைபெற்ற தூர்வாரும் பணிகளை அமைச்சர் நேரில் ஆய்வு செய்தார். தொடர்ந்து மேலவாசலில் புதிய நியாய விலை கடையையும் அமைச்சர் திறந்து வைத்தார். கிறிஸ்தவர்களின் தவக்காலத்தின் முக்கிய நாளாக கருதப்படும் குருத்தோலை ஞாயிறு இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி நாகை வேளாங்கண்ணி பேராலயம், தூத்துக்குடி பனிமய மாதா, கன்னியாகுமரி கோட்டார் புனித சவேரியார் தேவாலயம், பூண்டி மாதா பசிலிக்கா உட்பட அனைத்து தேவாலயங்களிலும் குருத்தோலை பவனியுடன் சிறப்பு திருப்பலிகளும் நடைபெற்றன. வேளாங்கண்ணி பேராலயத்தில் தமிழ், மலையாளம், கொங்கணி உள்ளிட்ட மொழிகளில் சிறப்பு திருப்பலிகள் நடைபெற்றன. நெல்லை பாளையங்கோட்டையில் நடைபெற்ற பவனியில் ஏராளமானோர் குருத்தோலைகளை ஏந்தி சென்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நெல்லையில் குருத்தோலை ஞாயிறு பவனி கோலாகலமாக நடைபெற்றது. பாளையங்கோட்டை மிலிட்டரி லைன் கிறிஸ்துவ ஆலயத்தில் வைத்து கத்தோலிக்க திருச்சபை மற்றும் தென்னிந்திய திருச்சபை சார்பில் குருத்தோலை ஞாயிறு ஆரம்ப ஜெபம் நடைபெற்றது. ஆர்சி மற்றும் சிஎஸ்ஐ கிறிஸ்தவர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கையில் குருத்தோலை ஏந்தி ஓசனா பாடல் பாடி ஊர்வலமாக சென்றனர். இந்த ஊர்வலம் பாளையங்கோட்டை சிஎஸ்ஐ கிறிஸ்துவ ஆலயத்திலிருந்து தொடங்கி தூய யோவான் கல்லூரி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம், மதர் மருத்துவமனை வழியாக தூய சவேரியார் பேராலயத்தில் நிறைவு பெற்றது. நெல்லையிலிருந்து திருமலைக்குமார்.
தவக்காலத்தின் நிறைவாக வரும் இருபதாம் தேதி ஈஸ்டர் பண்டிகை கொண்டாடப்பட உள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பிரதம மந்திரியின் முத்ரா யோஜனா திட்டத்தின் கீழ் கடந்த பத்து ஆண்டுகளில் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு கடனுதவி வழங்கப்பட்டதாக மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் திரு திலீப் தெரிவிக்கிறார்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கடந்த பத்து வருடங்களாக முத்ரா கடன் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நானூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் முத்ரா கடன்கள் வழங்கப்பட்டுள்ளன. தற்பொழுது மத்திய அரசின் இப்ப புதிய அறிவிப்பான பத்து லட்சம் ரூபாய் கடனிலிருந்து இருபது லட்சம் ரூபாய் தரின் திட்டத்தின் மூலம் இருபது லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. பத்து லட்சம் ரூபாய் உள்ள கடன் உதவிகளுக்கு எந்த ஒரு பிணையமும் வங்கிகளில் வாங்கப்படுவது இல்லை. அனைவரும் இந்த முத்ரா திட்டத்தில் பயன்பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
திருச்சியில் மண்டல அளவிலான அஞ்சல் சேவை குறைதீர் முகாம் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் நுகர்வோர்கள் தங்கள் கோரிக்கைகளை வரும் பதினாறாம் தேதிக்குள் அனுப்புமாறு மத்திய மண்டல அஞ்சல் துறை தலைவர் தெரிவித்துள்ளார். தஞ்சை அரண்மனை வளாகத்தில் பிரசித்தி பெற்ற தஞ்சை ஓவிய சந்தை இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. இதில் பள்ளி கல்லூரி மாணாக்கருக்கான ஓவியப் போட்டிகள் மற்றும் சிற்ப செயல்முறை விளக்கம், ஓவிய பிரதிமை உருவாக்கம் உள்ளிட்டவைகள் குறித்து எடுத்துரைக்கப்படும். சேலம் மாவட்டத்தில் பெய்த கோடை மழையால் ஜெகரண்டா மலர்கள் பூத்து குலுங்குவதை அடுத்து ஊதா காடாக காட்சியளிக்கும் ஏற்காட்டில் சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். பள்ளி கல்லூரி மாணாக்கரிடையே சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகங்களை கொண்டு செல்லும் வகையில் நினைவு சின்னங்களை பார்வையிட வகை செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு வேதாரண்ய உப்பு சத்தியாகிரக விழிப்புணர்வு இயக்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் திரு கே சுப்பிரமணி வலியுறுத்தியுள்ளார். உப்பு சத்தியாகிரக பாத யாத்திரை நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுவதையொட்டி திருச்சி ரயில் சந்திப்பில் உள்ள உப்பு சத்தியாகிரக நினைவு ஸ்தூபியில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய அவர் இதனை தெரிவித்தார்.
தேசபிதா மகாத்மா காந்தி தங்கிய இடம் இந்த எஸ் எஸ் ராஜன் பில்டிங். எனவே இது போன்ற பல்வேறு இடம் இருக்கிறது. அதை சுதந்திர தினத்திற்கோ அல்லது காந்தி ஜெயந்திக்கோ அல்லது குடியரசு தினத்துக்கோ மட்டுமல்லாமல் வாரத்திற்கு ஒரு நாள் லீவ் விட்டு இது ஒரு படிப்பினை தரக்கூடிய இடம், வரலாற்று சிறப்பு மிக்க இடம் என்பதை நினைவுபடுத்துகின்ற விதத்திலே செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு நாம் அத்தனை பேர்களும் ஒன்றிணைந்து நாம் தேசம் காக்க வேண்டும்.
கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு அருவியில் நீர்வரத்து அதிகரித்ததையடுத்து சுற்றுலா பயணிகள் அங்கு குவிந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
குமரி மாவட்டத்தில் வெப்பம் தணிந்து அவ்வப்போது சாரல் மழை மற்றும் கனமழை பெய்து வரும் நிலையில் திற்பரப்பு அருவியில் தண்ணீர் ஆக்ரோஷமாக கொட்டி வருகிறது. குமரியின் குற்றாலம் என அழைக்கப்படும் திற்பரப்பு அருவியில் காலை முதலே சுற்றுலா பயணிகள் வந்த வண்ணம் உள்ளனர். மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் அண்டை மாநிலமான கேரளாவிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தருவதால் திற்பரப்பு அருவி பகுதி களை கட்டியுள்ளது. கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி ஹரிகிருஷ்ண பெருமாள் திருக்கோவில் பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் இன்று தொடங்கியது. முக்கிய நிகழ்ச்சிகளான தேரோட்டம் வரும் பத்தொன்பதாம் தேதியும் தெப்போற்சவம் இருபத்தி மூன்றாம் தேதியும் நடைபெறும். I P L twenty twenty cricket போட்டியில் ஜெய்ப்பூரில் இன்று பிற்பகல் மூன்றரை மணிக்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருவை எதிர்கொள்கிறது. டெல்லியில் இரவு ஏழரை மணிக்கு நடைபெறும் மற்றொரு ஆட்டத்தில் டெல்லி கேபிட்டல்ஸ் மும்பை இந்தியன்ஸுடன் மோதுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழ் புத்தாண்டு மற்றும் பைசாக்கியை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். நாட்டிற்கே முன்னுரிமை என்ற அடிப்படையில் இளைஞர்கள் ஒருங்கிணைந்து பணியாற்றுவதன் அவசியத்தை மத்திய அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் கோவில்களின் வைப்புத்தொகை வருமானத்தை கொண்டு திருப்பணிகள் விரைந்து முடிக்கப்படும் என்று மாநில அமைச்சர் திரு சேகர்பாபு தெரிவித்துள்ளார். கிறிஸ்தவர்களின் தவக்காலத்தின் முக்கிய நிகழ்வான குருத்தோலை ஞாயிறு இன்று கடைபிடிக்கப்படுகிறது. I P L twenty twenty cricket போட்டியில் ஜெய்ப்பூரில் பிற்பகல் மூன்றரை மணிக்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருவை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.